Hi நண்பா, உங்களோட சப்போர்ட்னால 1K subscriber தொட்டாச்சு, கொண்டாடிடலாமா?
என்ன சொல்கிறாங்க வீட்டில்? இதே சொன்ன மாதிரி இவ்வளவும் பண்ணி மண்ணில் கொண்டே மறந்தீங்கன்ற மாதிரி. ஏப்பா நீ வேற பண்ணிக்கிட்டே இருக்கிற, நானும் ஒவ்வொரு டைம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய சிக்னேச்சரே இந்த அப்படி ஆகி போச்சு. இப்போ
நம்ம சேனலுக்கு கிருபை இல்லம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கிறப்ப உங்களை வீடியோவில் போடாமல் இருப்பேனான்னா என்னடா அன்பு பண்ணுற?
விண்வெளி நாயகர்லாம் தெரியுது இவங்க. கொண்டுடுப்பா.
ஏய் சாமு, பூண்டுறா.
கொத்தவரங்காவா?
ஏய் அவரைக்காய் சாப்பிடுவியா?
அவரைக்காய் சாப்பிடுவேன்.
இல்லையே, பண்ணி அவரைக்காய் தீண்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏய் போய் போலாம்.
ஏய் உன்னமா நீ பூண்டு எடுக்கல?
காய்ஸ் பார்த்தா காய்ஸ் பூண்டு இதுல இல்ல காய்ஸ். என்ன காய்ஸ் இதுல?
ஏண்டா ஃப்ரிட்ஜில் நாய ஃப்ரிட்ஜில் போய் தர்ற பாரு.
கட் பண்ணு. ஃப்ரிட்ஜில் இருக்குன்னு சொல்லாமே பாரு டேய். இதுல இல்ல காய்ஸ், நான்சென்ஸ். போய் சட்டை போடு போ.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு கேட்டீங்களாடா? வீடியோ எடுக்கிறப்ப டீசெண்டாக இருக்க சொல்லி அன்பு சொல்லி தரான்ப்பா, கேட்டுக்கோங்கப்பா. யாராச்சும் சாமுவேலுக்கு இன்ட்ரோ கொடுங்கப்பா, அப்போ தான் மூஞ்ச காட்டுவாங்கிறான்.
இப்பொழுது புளியங்குளத்து புளியெல்லாம் இல்லை, புளியெல்லாம் இல்லை, 5 ஏக்கரா பண்ணி.
என்னப்பா கீழே குமிஞ்சு சிரிக்கிற? ஆனா நம்ம பசங்க வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க தானா? பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே அன்பு பேசியும் மாவு கொல கொலன்னு போயிருச்சு. அடுத்தது நம்ம அண்ணன். மழை பேஞ்சிட்டாலே அடுத்த நாள் சரியான வெயில் தான் நண்பா அடிக்குது. இப்போ தான் நமக்கு ஞாபகம் வருது வெயிலுன்னு ஒன்று. வெயிலே நம்ம பரோட்டா சுட்டிருந்தோமே, அந்த சேலஞ்சிங் வீடியோ இன்னும் பார்க்கலையா? கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பாருங்க நண்பா.
என்ன
நீ என்ன எடுத்துகிட்டு வர சொல்கிற? இப்போ எங்கே போய் தேட போகிறானுங்களா? பீரோவில் போய் தேட போகிறானுங்க.
ஏதோ என்ன எடுத்துருவோம்.
நான் அப்பயே நினச்சேன் அதை தான் எடுத்துகிட்டு வருவான்னு.
அதனால சீமண்ண எடுத்துலாம் முடியும்.
சீமண்ணா மட்டும் இல்லை, கையில் எது தண்ணியாட்டு இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுவானுங்க என்னன்னு சொல்லிட்டு.
ஆஃபீஸு
அண்ணா ஏதோ ஒன்று ஹெல்ப் வேணுமாண்ணா?
முன்னாடி அப்பா அப்படிதான் வாங்கினாங்க.
போட்டோம்னா அவங்க ஒரு 12 மார்க் கொடுத்தோம்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுத்த மாதிரி இருக்கும்ல. ஆ சாப்பாடு ஃப்ரீ, பட்டு யார் என்ன பண்ண,
என்னடா எங்களை விட்டு நீ மட்டும் சாப்பிட்ற சாம?
ஆனா யார் என்ன பண்ணா என்ன, என் சாப்பாட்டை நான் தான் சாப்பிடுவேன்றான். உச்சமே இல்லை.
கண்ணை மூடிட்டு எங்கேயோ கொண்டு போறடா டேய், கை இங்கே இருக்குதுடா தாடா டேய் சாம. மூஞ்ச காட்ட மாட்டானாமா. அன்பு கூட சேர்ந்து சேர்ந்து நீயுமா?
இது இல்லையா, கடுத்தண்ணி இல்லையாடா?
சிறப்பாக சிக்கன் கிரேவிக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிட்டாங்க. அடுத்தது என்ன, சப்பாத்திக்கு உருட்டியும் வச்சிட்டாங்க.
அதுல தண்ணி
சுடலாமா, சமைக்கலாமா?
நல்லா ஆஃப் பண்ணி குழம்பு எடுத்து உள்ள கொண்டு பத்திரம் மாதிரி.
அடுத்தது இதுங்கெல்லாம் எப்போ
இது மட்டும் நீ சொல்லலாம்.
அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி அடிப்பா. சரிப்பா, இந்தாப்பா. ஆமா,
அண்ணன் பாசமாக கூட்டு வந்து காட்டுறாருப்பா.
நாட்டுக்கோழி குழம்பு,
நாட்டுக்கோழி குழம்பு தான், போண்டா கோழி அங்கே என்னமோ ஃப்ரிட்ஜில் பண்ணுது.
கொத்தமல்லி கடை ரெண்டு பேர் எடுத்துடு.
வடசட்டி சூப்பராக இருக்கே.
சிக்னேச்சர் ஃபுட்டா?
அம்முன்னு என்ன நான் பொழுதுனைக்கு வீடியோ பிடிச்சிக்கிட்டு
என் வேலையே அதுதானடா அப்படின்னு போடுவேன். வேற என்ன பண்ண போறேன்?
சரி விடுங்க, உங்களைய நான் எடுக்கவே போகிறதில்ல.
ஃபுல்லாக பண்ணிட்டு உள்ளதை நான் பண்ண.
என்னடா மனைவிக்கிட்டே இருக்கிற,
சொல்லு வச்சு.
போடா போ. எதுக்குடா குக்? சரி ரைட்டு. இங்கே பாருங்கப்பா ஃபினிஷிங் டச்சா.
அருமையான குழம்பு காய்ஸ்,
நீ பாட்டுக்கு வந்துட்டு அங்க கரெக்டாக பார்த்தோம்னா யாரும் எடுத்துட்டு வருவா?
அருமையான குழம்பு,
என்னப்பா அருமையான குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பு, அருமையான குழம்பு செய்யறாங்க காய்ஸ்.
ஆஹா, உள்ளே கொத்தமல்லி
அருமையான குழம்பு. இன்னைக்கு ஒரு ஃபுட்டே
வீடியோவே எடுத்து ஏன் அந்த கடுப்பு தேவைப்படுது?
வந்துருச்சுண்ணா.
என்னைய வேற எடுத்து எடுத்து வைக்கிற. எடிட்டிங்ல வந்து பேண்ட் ஷர்ட்லாம் போடுற மாதிரி இருந்தாமா?
இதுக்குதான் ஏ இருக்க, எடிட் பண்ணிக்கலாம்.
சுத்தி எண்ணெய் ஊட்டியா?
என்னெல்லாம் சாப்பிட்டு
டேய் டேய் டேய், நீ சாப்பிட்றது என் காதில் மச்சக்கு மச்சக்கு மச்சக்குன்னு சவுண்டு கேட்குதுடா. 5 ஸ்டார் ஹோட்டல் என்ன, 7 ஸ்டார் ஹோட்டலே வச்சிடலாம்ண்ணா நம்மளாம் ஒன்றா சேர்ந்தா. அன்பு சப்பாத்தி சுட்டாலே போதும், மித்ததெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க.
பொறுமையா போடும். வெறி கொண்டு தெரியானுங்க போல இதெல்லாம்.
வேறு யாரும் இல்லை நண்பா, இங்கே பாருங்க நம்மளோட நண்பர்களை தான்.
ஹலோ ஹலோ, அக்கா அக்கா தெரியுதுக்கா.
நீ எப்படி வீடியோ எடுத்து போடுறான்
அக்கா என்னோட அரை நாள் கழிச்சு தான் கிளம்புனேன். ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லாம் அட்மிஷன் போட்டது இப்போதான்.
நம்ம பசங்க சுட சுட சப்பாத்தி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு என் செல்லை கீழே தள்ளி விட்டாங்க நண்பா. அதுக்குள்ளே சிக்கன் கிரேவியே செஞ்சு முடிச்சிட்டாங்க. இல்லை இல்லை, பரிமாறியே முடிச்சிட்டாங்க நண்பா. என்ன சாம குசு குசு?
நான் நீ வீடியோ பிடிச்சிட்டே இருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் யூடியூப்ல கண்டென்ட் போடுறேன்.
எப்படியோ இன்னைக்கு சப்பாத்தி சிக்கன் கிரேவியும் சிக்கன் குழம்பும் செஞ்சு சிறப்பாக முடிச்சாச்சு நண்பா.